வணக்கம். இது இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரின் வீடு தொடர்பில் சபையில் வெடித்த சர்ச்சை. விடுதலை புலிகள் மீதான தடை சென்னை உயர் நீதிமன்றத்தின் உத்தரவு. மாகாண சபையை முடக்காதே, தேர்தலை உடனடியாக நடத்து, அதிகாரங்களை முழுமையாக வழங்கு, மக்களாட்சியை உறுதி செய்யென்று அனுர அரசிடம் தமிழர் சமூக ஜனநாயக கட்சியின் மத்திய குழு வலியுறுத்து. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்குரிய ஓய்வூதிய ரத்து சட்டமூலம் அரசமைப்புக்கு முரணல்ல, உயர் நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. கெஹலியவின் மூத்த மகள் இன்று கைது. லலித் குகன் காணாமல் ஆக்கப்பட்ட வழக்கு கோட்டாவை நீதிமன்றத்தின் முன்னிலையாகுமாறு கோரி யாழ்ப்பாணத்தில் போராட்டம். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கான தனிநபர் சட்டம் மூலம். இளங்குமரனை விடாது திருத்தும் சுமந்திரன், நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல். புலிகளை தோற்கடித்தமை இனவாதம் அல்ல. தொடர்வன விரிவான செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்குரிய ஓய்வூதியத்தை ரத்து செய்யும் சட்டம் மூலம் அரசமைப்புக்கு முரணானது அல்ல. இவ்வாறு உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. எனவே சாதாரண பெரும்பான்மையுடன் மேற்படி சட்டமூலத்தை நிறைவேற்ற முடியும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் ஓய்வூதியம் ரத்து செய்யப்படும் என தேசிய மக்கள் சக்தி அரசு உறுதியளித்திருந்தது. இதற்குரிய நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு அமைச்சரவை அனுமதியுடன் அதற்குரிய வர்த்தமானி வெளியிடப்பட்டது. அதன் பின்னர் சட்டமூலம் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டது. இதற்கு எதிராக சிலர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தனர். இந்த சட்டமூலத்துக்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களை விசாரித்த பின்னர் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு சபாநாயகருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்தின இன்று காலை நாடாளுமன்றத்தில் அறிவித்தார். சட்ட மூலத்தின் எந்த விதிகளும் அரசமைப்பு விதிகளை மீறவில்லை என்பதை உயர் நீதிமன்றம் உறுதிப்படுத்தியுள்ளது என்று சபாநாயகர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் அவசரகால சட்டத்தை மேலும் ஒரு மாதத்துக்கு நீடிப்பதற்கு பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. அவசரகால சட்டத்தை நீடிப்பது தொடர்பில் நாடாளுமன்றத்தில் இன்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார இவ்வாறு எதிர்ப்பு வெளியிட்டுள்ளார். அவசரகால சட்டத்தை இந்த அரசு ஒடுக்குமுறைக்காக பயன்படுத்துகின்றது எனவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். எனவே அந்த சட்டத்தை நீடிப்பதற்கு எதிராகவே வாக்களிக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ரஞ்சித் மத்தும பண்டாரவின் இந்த குற்றச்சாட்டை பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய நிராகரித்துள்ளார். அத்தியாவசிய சேவைகளை தடையின்றி முன்னெடுப்பதற்காகவே அவசரகால சட்டம் நீடிக்கப்படுகின்றது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசமைப்பு விதிகளின் கீழ் ஜனாதிபதியினால் ஒரு மாத காலத்துக்கு மட்டுமே அவசரகால நிலையை அறிவிக்க முடியும்.
அதனை நீடிக்க வேண்டுமெனில் அதற்குரிய வர்த்தமானி அறிவித்தலை வெளியிடப்பட்டு நாடாளுமன்றத்தின் அனுமதியை பெற வேண்டும். அதற்கமையவே நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்தப்பட்டு இன்று மாலை வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு அவசரகால சட்டத்தை நீடிப்பதற்கு அனுமதி வழங்கப்படவுள்ளது. இலங்கையில் நீண்ட காலமாக நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டம் ஜனநாயகத்துக்கும் மனித உரிமைகளுக்கும் எதிரானதாக இருப்பதாக சுட்டிக்காட்டி அதனை முழுமையாக நீக்க வேண்டும் என கோரி தனிநபர் சட்டமூலம் ஒன்றை நேற்று சாணக்கியனால் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டது. இந்த சட்டமூலத்தை முன்வைத்து உரையாற்றிய அவர், பயங்கரவாத தடை சட்டம் கடந்த காலங்களில் குறிப்பாக தமிழ் மக்கள் மீது தவறான கைது, நீண்டகால விசாரணையில்லா சிறைவாசம், அடிப்படை உரிமை மீறல்கள் போன்றவற்றுக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளது. நாடு உண்மையான ஜனநாயக பாதையில் செல்ல வேண்டுமெனில் மனித உரிமைகளுக்கு முரணான இந்த சட்டத்தை உடனடியாக ரத்து செய்து அதற்கு மாற்றாக சர்வதேச தரநிலைகளுக்கு ஏற்ப புதிய சட்டம் கொண்டுவரப்பட வேண்டும். பயங்கரவாத தடை சட்டம் சர்வதேச அளவில் இலங்கையின் நற்பெயருக்கு பாதிப்பை ஏற்படுத்துகின்றது. நல்லிணக்கம் மற்றும் இன நல்லுறவை கட்டியெழுப்ப இந்த சட்டம் பெரும் தடையாக உள்ளது. அரசாங்கம் இது குறித்து தாமதமின்றி தீர்மானம் எடுக்க வேண்டும். பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பான விவாதம் மீண்டும் அரசியல் களத்தில் தீவிரமடைந்துள்ளது என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் முன்னிலையான வழக்கு ஒன்று தொடர்பில் நீதிமன்றத்துக்கு வெளியில் வெளியிட்ட பகிரங்க கருத்து மூலம் நீதிமன்ற அவமதிப்பு குற்றத்தை ஆளும் தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கானா இளங்குமரன் இணைத்தார் என்று தெரிவித்து ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் சார்பில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு நேற்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஆனால் எதிர்மனுதாரரான இளங்குமரன் எம்பி இந்தியா செல்கின்றமையினால் வழக்கை பிறிதொரு நாளுக்கு ஒத்திவைக்குமாறு அவர் ஏற்கனவே மனு செய்திருந்தார். அதன் அடிப்படையில் வழக்கை பிறிதொரு திகதிக்கு நீதிமன்றம் ஒத்திவைத்தது. இராணுவத்தினர் யுத்தத்தை வென்றவர்கள் தொடர்பில் சுதந்திர தினத்தில் கூற முடியவில்லை. எமது நாட்டில் குறைந்தது இராணுவத்தினர் பெற்ற வெற்றிகள் பங்களிப்புகள் தொடர்பில் பெருமையாக அரசாங்கத்துக்கு பயன்படுத்த முடியாது என்றாலும் விடுதலை புலிகளை தோற்கடித்தமை இனவாதம் அல்ல என்று நாமல் ராஜபக்ச எம்பி பாராளுமன்றத்தில் வியாழக்கிழமை அன்று தெரிவித்துள்ளார். நாங்கள் தமிழ் மக்களுடன் யுத்தம் செய்யவில்லை. எமது அரச தலைவருக்கு இதனை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இது உங்களின் அரசியலாக இருந்தாலும் இராணுவத்தினர் தொடர்பில் உங்களால் பேச முடியாவிட்டால் இந்த அரசாங்கத்தின் செயற்பாடுகள் தொடர்பில் கதைத்து பயனில்லை என்றார். சுதந்திர தினத்தில் யாழ்ப்பாணத்தில் போராட்டம் நடத்துகின்றனர். அதனை கண்டும் காணாதது போன்று செயற்படுகின்றனர். இனவாதத்தை தூண்ட மாட்டோம் என்று ஜனாதிபதி கூறினாலும் அரசாங்கத்தில் உள்ளவர்கள் இனவாதத்தை தூண்டுகின்றார்கள். தெற்கு பெரும்பான்மை இனத்தவரை விமர்சிப்பதன் மூலம் டயஸ்போராக்களதும் வடக்கு மக்களதும் மனங்களை வெற்றி கொள்ள முடியும் என்று அரசாங்கம் நினைத்தால் அது நடக்காது, இவ்வாறு செய்யவும் முடியாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் மூத்த மகள் சந்திரி ரம்புக்வெல லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். சட்டவிரோதமான முறையில் சொத்துக்களை ஈட்டியமை மற்றும் பணமோசடி தொடர்பான குற்றச்சாட்டுகளின் கீழ் முன்னெடுக்கப்பட்டு வரும் விசாரணைகளுக்கு அமைவாக இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது என்று தெரிவிக்கப்படுகின்றது. ஏற்கனவே கெஹலிய ரம்புக்வெலவின் மனைவி மற்றும் ஏனைய மகள்கள் மீதும் இதேபோன்ற குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு நீதிமன்ற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் தற்போது மூத்த மகள் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட லலித்குமார் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் ஆகியோர் தொடர்பான விவரங்களை வெளிப்படுத்த கோரி யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் வழக்கு விசாரணைக்கு அப்போதைய பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் கோட்டாபய ராஜபக்ச நீதிமன்றத்தின் முன்னிலையாவதை தவிர்த்து வருகின்றமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து யாழ்ப்பாணத்தில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. லலித்குமார் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் ஆகியோர் காணாமல் ஆக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் தொடர்பான விவரங்களை வெளிப்படுத்த கோரி யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. இந்த வழக்கு விசாரணைகளுக்காக யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் அப்போதைய பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் கோட்டாபய ராஜபக்சவை முன்னிலையாகி சாட்சியளிக்குமாறு நீதிமன்றம் கட்டளையிட்டுள்ளது. இந்த வழக்கு விசாரணைக்காக யாழ்ப்பாணம் வருகை தருகின்றமைக்கு தனக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாக தெரிவித்து இணைய வழியில் சாட்சியம் அளிக்க தயாரென மன்றுக்கு கோட்டாபய ராஜபக்ச சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் தெரிவித்தனர். கோட்டாபய ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு ஜனாதிபதி தேர்தல் காலங்களிலும் அதன் பின்னர் ஜனாதிபதியான பின்னரும் யாழ்ப்பாணம் வந்து சென்ற நிலையில் வழக்கு விசாரணைகளுக்காக வருகின்றமையை தவிர்க்கின்றார் என்று வழக்கு தொடர்னர் தரப்பு சட்டத்தரணிகள் மன்றில் சுட்டிக்காட்டியிருந்தனர். அதனால் மன்று கோட்டாபய ராஜபக்சவுக்கு உள்ளக பாதுகாப்பு அச்சுறுத்தல் தொடர்பில் சத்திய கடதாசி ஊடாக மன்றுக்கு தெரிவிக்குமாறு கட்டளையிட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதிலும் கோட்டாபய ராஜபக்ச மன்றில் முன்னிலையாகவில்லை. அதனையடுத்து இருதரப்பு சட்டத்தரணிகளும் எழுத்து மூல சமர்ப்பணங்களை செய்யுமாறு மன்று கட்டளையிட்டு வழக்கு விசாரணையை மார்ச் மாதம் 6ஆம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது. இந்த நிலையில் கோட்டாபய ராஜபக்ச நீதிமன்றத்தை தொடர்ச்சியாக புறக்கணிக்கின்றமைக்கு எதிராகவும் அனைத்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு நீதியை நிலைநாட்டுமாறு கோரியும் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டத்தில் செம்மணியை மீண்டும் புதைக்க இடமளியோம், அனைத்து அரசியல் கைதிகளையும் விடுதலை செய், மேலதிக அடக்குமுறை சட்டங்கள் வேண்டாம், பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நீக்கு, அனைத்து இன மக்களுக்கும் சம உரிமையை உறுதி செய்யும் புதிய அரசமைப்பை வென்றெடுப்போம் என கோஷங்கள் எழுப்பப்பட்டன. மாகாண சபைகளுக்கான தேர்தலை அரசு உடனடியாக நடத்த வேண்டும் எனவும் மாகாண சபைகளுக்கென அரசியல் யாப்பில் வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களை முறையாகவும் முழுமையாகவும் வழங்கி மக்கள் ஆட்சியை கொண்டவையாக அவை செயற்படுவதற்கு வேண்டியனவற்றை அரசு மேற்கொள்ள வேண்டுமெனவும் தமிழர் சமூக ஜனநாயக கட்சி பகிரங்கமாக கேட்டுக் கொண்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பாக தமிழர் சமூக ஜனநாயக கட்சியின் மத்திய குழு மேற்கொண்டுள்ள தீர்மானம் அறிக்கையாக வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையை தமிழர் சமூக ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலாளர் வையனா விக்னேஸ்வரன் சார்பில் இணைந்த வடக்கு கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் முதலமைச்சர் ஆனா வரதராஜ பெருமாள் வெளியிட்டுள்ளார். அதில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, கடந்த 8 ஆண்டுகளுக்கு மேலாக மாறி மாறி வந்த இலங்கை அரசு ஒவ்வொன்றும் இலங்கையில் மாகாண சபைகளுக்கான தேர்தல்களை உரிய நேரத்தில் நடத்தாமல் காலம் கடத்தி வந்திருக்கின்றன. மாகாண சபைகளுக்கான தேர்தல்களை நடத்தாமல் காலம் தாழ்த்தி கொண்டு போவது அந்தந்த மாகாண மக்களின் அடிப்படை உரிமையை நிராகரிப்பதாகும். 2017ஆம் ஆண்டு மாகாண சபைகளுக்கான தேர்தல்கள் சட்டமானது நடைமுறைப்படுத்த முடியாத சட்டமாகவே தொடர்ந்து இருந்து வருகின்றது. நடைமுறைப்படுத்த முடியாத சட்டம் ஒன்றை காரணம் காட்டி மாகாண சபை தேர்தல்களை நடத்தாமல் காலத்தை தள்ளிச் செல்வது ஜனநாயக விரோதமானதாகும். இப்போது ஆட்சியிலுள்ள தேசிய மக்கள் சக்தி அரசு மாகாண சபை தேர்தல்களை தாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நடத்துவதாக கூறிய இலங்கை வாழ் சிறுபான்மை தேசிய இன மக்களின் ஆதரவை அமோகமாக பெற்று ஆட்சி அமைத்தார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்த நாள் தொட்டு ஜனாதிபதி உட்பட அரசு அமைச்சர்கள் ஒவ்வொருவரும் ஆள் மாறி ஆள் மாகாண சபை தேர்தல்களை காலம் தள்ளி போடுவதற்கு வெவ்வேறு விதமான காரணங்களை கூறி வந்திருக்கின்றார்கள். மக்களாட்சியை கொண்ட மாகாண ஆட்சிகள் மற்றும் உள்ளூராட்சி அதிகார அமைப்புகள் கால இடைவெளியின்றி தொடர்ச்சியாக நடைமுறையில் செயற்படுவது மிக அவசியமானதாகும். அவற்றுக்கான தேர்தல்கள் நடைபெறுவதை அரசு ஆட்சி பீடத்தில் இருப்பவர்கள் தங்களது சுய அரசியல் ஆதாய நோக்கோடு தீர்மானிப்பது அதிகார துஷ்பிரயோகமே. மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அரசியல் தலைமையை கொண்ட மாகாண ஆட்சியானது இந்த நாட்டில் வாழும் தமிழ் மக்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து சிறுபான்மையின மக்களதும் அடிப்படை நலன்களுக்கு மிக அவசியமானது என்பதனையும் இலங்கை போன்ற பல்தேசிய இனங்கள் வாழும் மற்றும் பல்வேறு வகைகளிலும் பன்முகத்தன்மை கொண்ட நாட்டின் மைய ஆட்சி கட்டமைப்பில் அதிகாரங்கள் அனைத்தும் குவிந்திருப்பது நாட்டின் ஜனநாயக செயல்முறைக்கு மக்களின் அடிப்படை உரிமைகள் மற்றும் வாழ்வுரிமைகளுக்கு எப்போதும் ஆபத்தானதாகும் என்பதையும் நாட்டின் அனைத்து மாகாண பிரதேசங்களும் குறிப்பிடத்தக்க அளவுக்கு உரிய பொருளாதார சமநிலையை எட்டுவதற்கான வளர்ச்சியை அடைவதற்கு அந்தந்த மாகாண மக்களுக்கு நெருக்கமான அரசியல் தலைமையை கொண்டவர்கள் நியாயமான அளவுக்கு சுயாதீனமான ஆட்சி அதிகாரத்தை கொண்டவர்களாக செயற்படுவதற்கான அரச கட்டமைப்பாக மாகாண ஆட்சி முறைமை தடையின்றி செயற்படுவது அவசியமாகும் என்பதனையும், மேலும் அதிகார பிரிவு, அபிவிருத்தி மற்றும் அடிப்படை உரிமைகள் ஆகியவை தொடர்பாக சட்டத்துறையினர், பல்கலைக்கழக ஆசிரியர்கள் மற்றும் விரிவுரையாளர்கள், கல்லூரி ஆசிரியர்கள், எழுத்தாளர்கள், இலக்கிய படைப்பாளிகள், அரசியல் பொருளாதார சிந்தனையாளர்கள், ஊடகவியலாளர்கள் மற்றும் அரசியல் சமூக செயற்பாட்டாளர்கள் போன்றோரை இணைத்த ஒரு மக்கள் ஜனநாயக இயக்கத்தை முன்னெடுப்பதற்காக மாவட்டங்கள் தோறும் மக்கள் பேரவைகளை ஆக்க ஊக்கமுடன் செயற்பட வைக்கும் வேலை திட்டத்தை கட்சி தீவிரப்படுத்தும் எனவும் தமிழர் சமூக ஜனநாயக கட்சியின் மத்திய குழு தீர்மானித்துள்ளது என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் வீட்டை புனரமைக்கும் அரசாங்கம் டித்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்னும் வீடு கட்டி கொடுக்கவில்லை. இது வெட்கக்கேடான செயற்பாடு என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹெக்டர் அப்புகாமி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தேசிய சுதந்திர தினத்தில் கடனுக்கு வாங்கிய யுத்த உபகரணங்களை காட்சிப்படுத்த முடியாது என்று அரசாங்கம் தெரிவித்திருக்கின்றது. அது அபிமானத்துக்குரிய செயற்பாடு அல்ல. இராணுவ வீரர்கள் யுத்த உபகரணங்களுடன் வரும்போதுதான் அவர்களுக்கு அபிமானம் இருக்கின்றது. நீங்கள் இந்த நாற்காலிகளில் அமர்ந்திருப்பது இராணுவ வீரர்கள் செய்த தியாகங்களில்தான். இதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இந்திய கடற்படையினர் எங்கள் கடல் எல்லைகளுக்குள் வந்து எமது மீனவர்களை தாக்குகின்றார்கள். அதற்கு எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்திய அரசாங்கத்திடம் பேசவில்லை. அந்த மீனவர்களை கூட போய் பார்க்கவில்லை. இதற்காக எந்த திட்டங்களையும் அரசாங்கம் எடுக்கவில்லை எனவும் அவர் தெரிவித்திருக்கின்றார்.
කතානායකතුමනි, විශේෂයෙන්ම පළවෙනි අතුරු ප්‍රශ්නය අහන්න පෙර මට අවස්ථාවක් දෙනවද පොඩි පැහැදිලි කර ගැනීමකට?
ගරු මන්ත්‍රීතුමා ඒ පැහැදිලි කර ගැනීම මම ප්‍රශ්නේ තුල අසන්න.
ඔබතුමා එච්චර වස වෙලා එතකොට. හොඳයි, බොහොම හොඳයි. මෙතන තියෙන ප්‍රශ්නේ තමයි බිලියන 7ක් නැත්නම් 8ක් ප්‍රමාණයක් මේ ඈෂ් නැත්නම් අලු විකුණලා ලබාගෙන තියෙනවා. හැබැයි මේකෙන් වියදම් කරලා තියෙන්නේ මිලියන 91යි මේ ප්‍රදේශයේ ජනතාවගේ සුබ සාධනය සඳහා සහ අනිකුත් වැඩසටහන් වලට. ගරු කතානායකතුමනි, කොච්චර අසාධාරණද කියලා ඔබතුමාට තේරෙන්නේ නැහැ, ඔබතුමා ඉන්න ඔය පුටුවේ නිසා. හැබැයි ඒ ප්‍රදේශයේ ජනතාවට ඒක විශාල අසාධාරණයක්. මොකද ඒ ප්‍රදේශයේ ජනතාව තමයි මේ පරිසර හානියට මේකට මූණ දීලා ඉන්න කණ්ඩායම. එක පැත්තකින් ධීවර, අනිත් පැත්තකින් විශේෂයෙන්ම ගොවි ජනතාව, ඒ වගේම ඒ ගෙවල් වල ජීවත් වෙන ජනතාව. රෙද්දක, ඒ කියන්නේ රෙද්දක් වැලක දාන්න බෑ. වේල ගන්න. ඒක කරගන්න බෑ. ඒක කරාට පස්සේ අන්තිමට ලැබෙන්නේ හෝදපු එක ආයෙ හෝදන්න වෙනවා, මොකද ඒකේ අලු. එවැනි තත්ත්වයක් තියෙන මේ ප්‍රදේශේ. එතකොට ඒකට විසඳුමක් අරගෙන නෑ. මං කියන්නේ ඔබතුමාලා අවුරුද්දයි ඊට ඉස්සෙල්ලත් ඔය ප්‍රශ්නේ තියෙනවා. ඒ වගේම මම දැන් අහන්නේ පළවෙනි අතුරු ප්‍රශ්නේ හැටියට. දැන් එවැනි තත්ත්වයක් තියෙනකොට දැන් අලුතෙන් ගල් අඟුරු ගෙනල්ලා, බාල ගල් අඟුරු ගෙනල්ලා විශාල ප්‍රශ්නයක් තියෙනවා. ඒකෙදි 11%ට වඩා ගල් අඟුරු දහනය කරද්දි අලු ආවොත් 16%ට වඩා ආවොත් ඒක බරපතල ප්‍රශ්නයක් පරිසරයට. ඉතින් එක පැත්තකින් පරිසරයේ ප්‍රශ්නවලට මුහුණ දීලා ජනතාව දුක් විඳිනකොටම නැවත වතාවක් ඊට වඩා ජනතාවට හානියක් වෙන විදිහට, පරිසරයට හානියක් වෙන විදිහට අලු නිෂ්පාදනය වෙන විදිහට බාලගල් අඟුරු දහනය කරනවා නම් ඒක විශාල ප්‍රශ්නයක්. ඒ නිසා අපි විශේෂ ඉල්ලීමක් කරනවා සහ මෙලි ප්‍රශ්නයක් හැටියට අහනවා, මේ ගල් අඟුරු දහනය කිරීම සම්බන්ධව පරිසර වාර්තාවක් මේ උත්තරීතර පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කළ යුතුයි. උත්තරීතර කියන එක වැරදි වෙයිද දන්නේ නැහැ ඉදිරි කාලයේදී මේ පාර්ලිමේන්තුව ගැන එළිය යන කතා බහත් එක්ක. හැබැයි මම අහනවා පරිසර අපිට බලපත්‍රයක් එහෙම නැත්නම් පරිසර වාර්තාවක් අවශ්‍යයි මේ සම්බන්ධව, මේ දහනය කරන අලු සම්බන්ධව කොතෙක්ද මේ අලුවල තියෙන විශේෂයෙන්ම හිතකරද සමාජයට අහිතකරද කියන එක මේ ප්‍රශ්නය විසඳ ගන්න අවශ්‍යයි. ඒ නිසා පරිසර වාර්තාවක් අවශ්‍යයි, ඒක ලබා දෙනවද කියලා අහන පළවෙනි ප්‍රශ්නය හැටියට.
මං හිතන්නේ පරිසර වාර්තාවක් ලබා දීම පරිසර අමාත්‍යාංශය හෝ එම ආයතන විසින් සිදු කිරීම කළ යුතුයි. මේකේ පැහැදිලි කිරීමත් එක්කම ගත්තොත් මං හිතනවා ඔබතුමා බොහොම මේ අත්දැකීම් බහුලව ඇඳුම් වලට එන ප්‍රශ්නෙත් එක්කම කතා කරලා තිබුණා. මං හිතන්නේ 2015 17 වසර දෙකේ සත පහක්වත් මේකට වියදම් කරලා නෑ. ඔබතුමාගේ ආණ්ඩුවේ තියෙන කාලේ මං හිතන්නේ ඇඳුම් අඳින්න නැතුව ඇති ඒ කාලේ. මොකද 2015 19 ඇතුළ සත පහක්වත් 2015ත් නැහැ, 2017ත් නැහැ. මං හිතන්නේ ඉස්සෙල්ලා තමන් කණ්ණාඩියට ගිහිල්ලා බැලුවොත්, මොකද අපි ආරම්භ කරපු වසරේම මිලියන 39ක් අපි වියදම් කරලා තියෙනවා. ඒක තමයි ඉතිහාසයේ වැඩිම මුදලක් මේ ගැන වෙන් කරපු. ඒවට අපි කිසිම පැකිලීමක් නෑ. ඒ අවශ්‍ය සමාජ සුබ සාධනය වෙනුවෙන් කටයුතු කරන්න. ඒක ෆ්ලයි ඇෂ්ද වෙන දෙයක්ද කියන එක අදාළ නෑ අපේ ආණ්ඩුවට. ඒ වගේම මං කියන්න ඕනේ දැන් මේ ෆ්ලයි ඇෂ් ප්‍රමාණය වැඩිවීමේ ප්‍රතිශතය වැඩිවීම පිළිබඳ කතා කරොත් එහෙම ඒක ඔය කියන තරම් එළියට මේක වචනේ ගත්තාම ෆ්ලයි ඇෂ් කිව්වහම මිනිස්සු හිතන්නේ මේක ෆ්ලයි වෙලා එළියට එනවා කියලා. මේක පුණි මේ චිමිනිය ඇතුලේ බැඳෙන එකක්. ඊට පස්සේ අර මේ හැම සිස්ටම් එකකින් තමයි ඒක පල්ලෙහාට ගන්නෙ කඩලා. ගන්නලා ගත්ත ගමන් මේක එළියට යන්නේ නෑ. මොකද මේකට ඉල්ලුම්කරුවෝ ඕන තරම් ඉන්නවා. අපේ මාර්ග සංවර්ධන අධිකාරියත් පොලිමේ ඉන්නවා. මේක මිලදී ගන්න. ඒ හින්දා මේවා එළියට විමෝචනය වෙන්නේ නෑ. එළියට යන ඒවා නෙමෙයි. ඒක හින්දා මං ඔව්. ඒක හින්දා මං හිතනවා ඒක ප්‍රශ්නයක් වෙන්න. පරිසර මේ පරිසර අමාත්‍යාංශය සහ ඒ අදාළ අංශ වලින් අපිට යම් නිර්දේශයක් දුන්නොත් අපි ඒ අනුව කටයුතු කරනවා. බොහොම ස්තුතියි.
ගරු කතානායකතුමනි, දෙවෙනි අතුරු ප්‍රශ්නය අහද්දිම ගරු ඇමතිතුමනි, ඇඳුම් ඇඳන් ඉන්නවද ඇඳුම් ගලවලා ඉන්නවද කියලා ඒක දැන් රටටම එළි වෙගෙන යනවා. ඒක වෙන ප්‍රශ්නයක්. හැබැයි අලු වැටෙනවද නැද්ද කියලා තමුන්නාන්සේ එතන දන්නේ නැහැ. මොකද තමුන්නාන්සේ ඇඳුම් ඇඳගෙන යනවද එතෙන්ට නැද්ද කියලා මම දන්නේ නැහැ. එතන අලු වැටෙන විදිහ ඒ ජනතාවෙන් ගිහිල්ලා ඇහැයි තමුන්නාන්සේට හොඳ වලින්ම කියයි. මොකද ඒ ප්‍රදේශයේ දන්නවා ජනතාව කතා කරන විදිය. ඒ නිසා අලු වැටෙනවද නැද්ද කියන එක ගැන කතා කරන්න එන්න එපා. බොරු පණ්ඩිතකම් කියන්නත් එපා. අනිත් එක 2015 2016 කතාව නෙමෙයි මං ඇහැව්වේ සම්පූර්ණ එකමයි ඇහැව්වේ. ඒ සියලු දේටම ඇඟිල්ල දික් කරලා තමයි ඇහැව්වේ. නැතුව මේ තමුන්නාන්සේට මං එකක් කිව්වා අවුරුද්දක් කියලා තමුන්නාන්සේලාට. නිකන් මේ උද්දච්ච විදියට උත්තර දෙන්න එපා. උත්තරේ දෙන්න හරි විදියට දැන් මේ පරිසරය හදන විදිය ගැන. ඊළඟ ප්‍රශ්නේ තමයි දෙවෙනි අතුරු ප්‍රශ්නේ. විශේෂයෙන්ම දැන් බාල ගල් අඟුරු වල ප්‍රශ්නයක් තියෙනවා. දැන් බාල ගල් අඟුරු වල ප්‍රශ්නයක් තියෙනකොට මම මේ කතා කරන්නේ ඒ ඈස් සම්බන්ධව, අලු සම්බන්ධව. ඒක පරිසරයට හානියක් වෙනව නෑ. මෙතුමා නෑ කිව්වට ඒක මම අහන්නේ නෑ. පරිසරයට විශාල හානියක් වෙනවා. පරිසර ඇමතිවරයා මෙතන නැගිටලා කියන්න ඕන මේ ගැන. ඒක පරිසර ඇමතිවරයාට තියෙන බාර කාර්යයක්. ඒක මේ ඇමතිතුමාගෙන් අහන්න ඕන මට වඩා හොඳින් ඒ පරිසර ඇමතිවරයා.
ගරු මන්ත්‍රීතුමා ප්‍රශ්නය අහන්න.
එතකොට විශේෂයෙන් අහන්න ඉඩ දෙන්න.
ඔව්, දැන් විනාඩි 2යි.
තරහ වෙන්න එපා.
විනාඩි දෙකක් විනාඩි 2යි දෙන්න ප්‍රශ්නයකට.
ප්‍රශ්නේ අහන්න ඕන හරි විදියට. ඊළඟ ප්‍රශ්නේ තමයි කියන්නකෝ ඔබතුමා මොකද්ද කියන්නේ කියලා.
අතුරු ප්‍රශ්නයකට විනාඩි 2යි දෙන්න පුළුවන් අතුරු ප්‍රශ්නයක් පැන නැගීමට දැන් ඔබතුමා ඔව්, ඒක කරුණාකර ඒකට ලිමිට් කරගන්න.
විනාඩි 2කට වඩා ගියොත් හිරේ දානවද මොන හරි කරනවද එහෙමද නැද්ද? හරි කමන්නේ. කමන්නේ. මෙහෙමයි. මේ මම අහන්නේ ජනතාවගේ ප්‍රශ්නයක්, ජනතාවට විශාල වශයෙන් දැනට බලපාන ප්‍රශ්නයක්. දැන් ගල් අඟුරු ගේද්දි අපි හිතමු ඒක බාල ගල් අඟුරු, ඒ නිසා ඒක නතර කරන්න සිද්ධ වුණා කියලා. හැබැයි ගල් අඟුරු නැවත වතාවක් එහෙනම් ගේන්න ඕන. එහෙම නැත්නම් අප්‍රේල් වෙන්න ඉස්සෙල්ලා ගෙනල්ලා බාලා ඉවර කරේ නැත්නම් මේ රටට විදුලිය ලැබෙන්නේ නැහැ. ඊළඟ කාරණේ තමයි මේ ගල් අඟුරු එහෙන් විශේෂයෙන්ම නැවට පටවනකොට සහ නැවෙන් බානකොට දෙකේදීම වාර්තා දෙකක් ගන්නවා. මේ වාර්තා ටික මේවා පරීක්ෂා කරලා මේවා හොඳද නරකද කියලා ඒ කරපු පරීක්ෂණවල වාර්තා ටික මේ උත්තරීතර කියන මම තාම උත්තරීතර කියනවා, උත්තරීතර නොවේ.
ගරු අවසන් කරන්න ගරු
හැබැයි උත්තරීතර පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කරන්න පුළුවන්ද කියන එකයි අහන්නේ.
ගරු අමාත්‍යතුමා.
පුළුවන්.
ප්‍රශ්න අංක 2 ගරු මුජිබුර් රහ්මාන් මහතා.
இந்தியாவில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் மீதான தடையை நீக்கக் கோரி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் வைகோ சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனு மீதான விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு 1991ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் அமைப்பை தடை செய்தது. அதன் பின்னர் இந்த தடை இந்தியாவால் அவ்வப்போது நீடிக்கப்பட்டு வருகின்றது. ஆரம்பத்தில் ஒவ்வொரு 2 வருடங்களுக்கும் பின்னர் ஒவ்வொரு 5 வருடங்களுக்குமாக தடை நீடிக்கப்பட்டது. 2012ஆம் ஆண்டில் சட்டவிரோத நடவடிக்கைகள் சட்டத்தின் கீழ் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு மீண்டும் சட்டவிரோதமாக அறிவிக்கப்பட்டது. இந்த உத்தரவை UAPA தீர்ப்பாயம் பின்னர் உறுதி செய்தது. தீர்ப்பாயத்தின் தீர்ப்பை எதிர்த்து வைகோ 2012இல் சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகி மேன்முறையீடு ஒன்றை செய்திருந்தார். இந்த வழக்கு நேற்று நீதிபதிகள் அனிதா சுமந்த் மற்றும் நீதிபதி மும்மினி சுதீத் குமார் ஆகியோர் அடங்கிய குழு முன் விசாரணைக்கு வந்துள்ளது. விசாரணையின் போது மத்திய அரசு தரப்பில் முன்னிலையான சட்டத்தரணி வழக்கை ஒத்திவைக்க கோரினார். இதன்படி கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் குழு விசாரணையை பிப்ரவரி 16ஆம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது.